என்னவோ தெரியல, என் புத்திக்கு படிப்பு ஏறலண்ணா. இதுக்கு மேலேயும் வெட்டியாக இருக்கிறது எனக்கே அசிங்கமாக இருக்குண்ணா. ஆர்த்தி கோச்சு நான் ஆற்றுக்கு போகிறேன்னு சொன்னாண்ணா, நான் அவகிட்ட வேலைக்கு போகிறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறேண்ணா. எனக்கு யாருண்ணா வேலை கொடுப்பா? நீயே நம்ம கடையில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுண்ணா ப்ளீஸ்.
டே என்னடா, அந்த கடையை உங்களுக்கு தான்டா சொந்தம். அப்பாக்கு அப்புறம் எல்லாமே நீங்க தான்டா.
அதெல்லாம் இல்லைண்ணா, அப்பாவுக்கு அப்புறம் எனக்கு நீ தானே எல்லாம். நீ சொன்ன மாதிரி நடந்தாதான் என் வாழ்க்கை உருப்படியாக இருக்குண்ணா.
நீயாவது என் மேல பாசம் வச்சிருக்கிய. அந்த ராகவன் பேசுற பேச்செல்லாம் கேட்டியா? அப்பாவை மயக்கி சொத்தெல்லாம் எழுதி வாங்கியிருக்கேங்கிறான். அப்படிப்பட்ட ஆளாடா நான்?
விடுண்ணா, அவனை பற்றி உனக்கு தெரியாதா? அவனை இன்னைக்கு நேத்தா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவனை விடு. இன்னொரு சின்ன ஆப்ளிகேஷன்னா,
சொல்லுடா.
நான் இனிமே பொறுப்பாக நடந்துப்பேண்ணா. அப்படி தப்பி தவறி ஏதாவது தப்பு செஞ்சா என்னை திட்டு அடி, ஆனால் தயவு செய்து வீட்டை விட்டு மட்டும் வெளில அனுப்பிச்சிடாதண்ணா. எனக்கும் ஆர்த்திக்கு வேற நாதி கிடையாதுண்ணா.
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற? இந்த வீட்டில் என்னை விட உனக்கு தான் அதிக உரிமை இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. சரி, நீ நாளைக்கு என்னோட கடைக்கு வா. அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளைய பார்த்து மன்னிப்பு கேட்டுறா.
சரிண்ணா,
சரி, போய் படு.
வரேண்ணா.
என்னமோ சொன்னியே, இப்படி பாசமான கூட்டு குடும்பத்துல வாக்கப்படுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு. பாத்தியா இவங்க பாசத்தை? ஸ்ரீ, இது சுந்தர ஃபேமிலி இல்ல, இது கண்ணன்கிறவரோட ஃபேமிலி. அவரோட தலைமையில நீயும் நானும் அண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது கூடவா உனக்கு புரியல? அவரோட தயவுல தான் நம்ம பிழைச்சுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கே நாளைக்கே அவர் வாசலை பார்த்து கை காட்டினார்னா நாம ரெண்டு பேரும் அப்படியே போக வேண்டிதான்.
சும்மா தேவையில்லாம நீங்களே ஏதாவது கற்பனை பண்ணிட்டு உளராதீங்க.
ஸ்ரீ, உன்ன மாதிரி ஒரு அப்பாவிய நான் பார்த்ததே இல்ல ஸ்ரீ. இந்த கூட்டத்துக்கு நம்ம மேல உண்மையிலேயே பாசம் கிடையாது. அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா? பெரியவர், அதான் அந்த சுந்தரம் என்னோட அப்ப எழுதின உயில். எந்த தகப்பனாவது தன்னோட குழந்தைங்க கிட்ட பாரபட்சம் காட்டுவானா சொல்லு?
இங்க பாருங்க, உங்க அப்பா யார் மேலயும் பாரபட்சம் காட்டல. இந்த உயிலை வச்சு அவர் எடை போடாதீங்க. இந்த மாதிரி அவர் செஞ்சிருக்காருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
அவரோட காரணத்தை தூக்கி குப்பையில போடு. பாசத்தையும் பணத்தையும் கண்ண காலடியில கொண்டு போய் கொட்டணும்னு நினைக்கிற ஆளு அவருக்கு நான் ரெண்டாம் பட்சம்னா நான் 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 அவரை 20ஆம் பட்சத்துல கொண்டு போய் நிக்க வச்சிருவேன். என்னை பத்தி உங்க யாருக்கும் சரியா புரியல.
பணத்தையும் பாசத்தையும் கலக்காதீங்க ராகவன். எங்க ஃபேமிலி எடுத்துக்கோங்க. எங்க அப்பாக்கு நான் ஒரே பொண்ணு.
ஆரம்பிச்சிட்டியா?
அந்த சொத்து எல்லாமே எனக்கு தான். ஒருவேளை அது ஏதாவது ஒரு அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சா கூட அவர் மேல இருக்கிற பாசம் எனக்கு என்ன குறைஞ்சிருவா போகுது? இல்ல.
இந்த உலகத்துல பணம் தான் ஒரு பிரதானம் நீங்க நினைச்சீங்கன்னா அதெல்லாம் சுத்த ஹம்பக் ராகவன். பணத்தை தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த சொந்தம், பந்தம், பாசம், நேசம் இதெல்லாம் சரி. அந்த 5 லட்ச ரூபாவை எடுத்துட்டு போய் உங்க அப்பாவுக்கு ஒரு வாட்ச், அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்க தங்கைக்கு ஒரு செயின், தம்பிக்கு ஒரு பைக், இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இந்த குடும்பமே உங்களை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடும். நல்ல மனுஷங்களை பணத்தை கொடுத்தாது சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை காரணம் காட்டி அவங்கள நீங்க இழந்துடாதீங்க. என்னதான் ஒரு பணக்கார குடும்பத்துல நான் பிறந்திருந்தாலும் ஒரு அனாதை மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். உறவுகளை பத்தி எனக்கு நல்லா தெரியும் ராகவன். ப்ளீஸ் உங்க கோபத்தினால அதை நீங்க இழந்துடாதீங்க.
ஸ்ரீ, எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. உனக்கு இந்த வீட்ல நல்லா வசியம் வச்சிருக்காங்க. என் பேச்சை எப்பவுமே கேட்க மாட்டல, நல்லா படுவேன். அப்ப தெரியும் உனக்கு என்னோட கஷ்டம். எப்படியோ போ.
கண்ணப்பா,
பையன் யாரு பார்த்தா?
நம்ம சுந்தரத்துக்கு எதிராக அமைச்சிருக்கிற கூட்டணியில புதுசா சேர்ந்திருக்கிறாள்.
சுந்தரத்தோட கடையில வேலை பண்றானா?
ஆமாங்க கண்ணப்பா, நம்ம சொல்ற வேலையை தட்டாம செய்யறதுக்கு தகுந்த ஆள் இந்த பையன்தான்.
சின்ன பையனா இருக்கானே, நாம சொல்றதை கரெக்டா செய்வானா?
சார், ஆளை பார்த்து எடை போடாதீங்க. நீங்கள் சொல்கிற வேலையை கரெக்டாக செய்வேன்.
எப்படி கண்ணப்பா என்னோட செலெக்ஷன்? பையன் எவ்வளவு சூட்டியா பதில் சொல்றான் பாத்தியா?
பார்த்தா இவன் என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்துரு.
எல்லாம் வரும்போது சொல்லிட்டேன் கண்ணப்பா, எந்த பிரச்சனையும் வராது.
ஏன் தம்பி சம்பளம் வாங்குற முதலாளிக்கே துரோகம் பண்றிய, இது தப்பு இல்ல?
ம், சுந்தர சாரை பழி வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதை தப்புன்னு நான் சொன்னால் தப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்வீங்க இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். எனக்கு பணம் தான் முக்கியம். அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். எது பண்ணாலும் தப்பு இல்லை.
பையன் புத்திசாலியா இருக்கான் பார்த்தா, பணத்தை கொடு.
ஆ
அப்புறம் ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துடு.
சரி கண்ணப்பா.
ரொம்ப நன்றி சார்.
இது வெறும் முன் பணம் தான். நீ சொல்ற தகவலுக்கு அப்பப்போ உனக்கு பணம் வந்து சேர்ந்துட்டு இருக்கும்.
நேற்று கூட முதலாளி வீட்டில் ஒரு முக்கியமான மேட்டர் நடந்துச்சு சார்.
என்ன நடந்துச்சு
சுந்தரையாவோட புள்ள ஷாம் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணி போலீஸில் மாட்டிக்கிட்டான். அதனால அவரோட மாப்பிள்ளைக்கு வேலை போயிடுச்சு சார்.
பார்த்தா?
ஆ சரி சரி.
ம், இந்த மாதிரி நல்ல செய்தி சொல்லிட்டே இரு.
Thanks sir.
நான் அப்பப்போ உனக்கு பணம் கொடுத்துட்டே இருப்பேன்.
நான் வரேன் சார். வரேன் சார்.
ஆ.
ம்.
ஹலோ,
சுந்தரண்ணா சௌக்கியமா?
நான் சௌக்கியமாக இருக்கேன்னு சொன்னால் பிடிக்குமா? இல்லைன்னு சொன்னால் பிடிக்குமா?
ஏன் இப்படி ரொம்ப சலிச்சுக்கிறீங்க?
உனக்கு இப்போ என்னதாண்டா வேணும்?
உன் நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் வேணும், கொடுப்பியா?
பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம்னு உங்ககிட்ட நான் மாட்டின்னு முடிக்கிறேன்டா.
அதான் நானும் சொல்றேன். நீ பண்ண பாவம் உன் மகன் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான். அந்த பழி உன் மருமக மேல விழுந்து அவனோட வேலை போயிடுச்சு.
அது உனக்கு எப்படி தெரியும்?
தெரியும். உன் நல்ல நேரம் சுந்தரம். நான் உனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த கடவுள் முந்திக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் அந்த கடவுள் பின்தங்க போற, நான் முந்திக்குவேன். அன்னைக்கு தான் உனக்கு உண்மையான தண்டனை.
அம்மா, கண்ணனை சாப்பிட்டாச்சா?
ம், சாப்பிட்டாச்சுப்பா.
அம்மா, இனிமேல் ஷாமு கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக போடுங்க.
ம்,
அப்போது சூடு சரணை ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். ஏண்டா இந்த தன்மானம் தன்மானம்னு சொல்கிறாங்களே, அது மருந்து கூட உங்ககிட்ட இல்லையாடா? பாவண்டா நீ.
ராகவன், கொஞ்சம் பேசாம சாப்பிட்றீங்களா?
ஆமாம், இவோ ஒருத்தி எப்போ பாரு என் வாயை அடைக்கிறதுலே குறியாரு.
ஆர்த்தி, நீ என் கூட வரல, உட்காந்து சாப்பிடு.
ஆ, அந்த பிளேட் எடுத்து வச்சுட்டு நீ சாப்பிடு.
அம்மா, நான் இன்னைக்கு எத்தனை தோசை சாப்பிட்டேன்?
ஏய், சாப்பிடும்போது கணக்கு பார்க்கப்படாது, வயிறு நிறைய சாப்பிடணும், அவ்வளவுதான்.
பார்க்கணும், இனிமே பார்க்கணும். நான் ஒரு 3 தோசை சாப்பிட்டேன். ஸ்ரீ, நீ எத்தனை சாப்பிட்ட?
எதுக்கு?
கேட்குற கேள்விக்கு பதில சொல்லு. எத்தனை தோசை சாப்பிட்ட?
2.
2. ஓகே. 2 3 5, 5 தோசை 8 ரூபான்னா 40 ரூபா. காலைல 2 காஃபி, அதுக்கு சேர்த்து 50 ரூபா.
ஏய், நோக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுதா? எங்க ஆத்துக்காரர் தான் ஸ்வீட் கடை வச்சிருக்கிறார், நான் ஒன்னும் ஹோட்டல் நடத்தல. எடுறா பணத்தை, எடுறா.
இதோ பாருமா, என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 2 பேரும் இந்த வீட்டில் பேயிங் கெஸ்ட். ஓகே? யாசகமாக தரதா இருந்தா இந்த வீட்டில் வேலை வெட்டி இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு செய்யுங்க. ஓகே? ஸ்ரீ, 30ஆம் தேதி ஆச்சுன்னா ஞாபகப்படுத்து, வீட்டு வாடகை தரணும். என்ன?
டைம் ஆச்சு, கிளம்பு.
அம்மா, அவர் வேணா இந்த வீட்டுக்கு பேயிங் கெஸ்டா இருக்கலாம், ஆனா நான் இந்த வீட்டு மாட்டு பொண்ணு. அதனால இந்த பணத்தை நானே எடுத்துக்கிறேன், ஓகேவா?
உன்னை மாட்டு பொண்ணா அடைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டி.
அப்புறம் அம்மா, இந்த விஷயம் இதோட முடிஞ்சிட போதுன்னு நினைக்காதீங்க. நாளையிலேருந்து அயனிங் வாஷிங்னு தனித்தனியா பில் போட்டு அவர்கிட்ட இருந்து மொத்த பணத்தையும் பிடுங்கிடுறேன், சரியா? நான் கிளம்புறேம்மா. ஷாம், ஆர்த்தி, வரேன். உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் வீடா இல்ல ஹோட்டலா? பணம் கொடுத்துட்டு வரீங்க. அம்மா மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும்.
அவங்க வருத்தப்படுறதை மட்டும் பாக்குறியே, இங்க நான் எரிஞ்சிட்டு இருக்கேன். என்ன யார் பாக்குறது?
நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கல்ல பணம், அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
நான் கொடுத்துட்டு வந்தது நீ எடுத்துட்டு வந்தா என்ன அர்த்தம்?
எனக்கு உரிமை இருக்குன்னு அர்த்தம். இது நீங்க சாப்பிட்டதுக்காக கொடுத்த பணம் இல்ல, நான் சாப்பிட்டதுக்காக கொடுத்தீங்க பாருங்க அந்த பணம்.
அலமேலோ, அலமோ, அலமேலோ, ஏ அலமேலோ, எங்கடி தொலைஞ்ச?
என்னன்னா
ஏண்டி என் பர்ஸ் எங்கன்னு பாத்தியா?
எங்க வச்சாலும் அங்க இருக்கும்.
ஆ, அது தெரிஞ்சா நான் உன்னையே கேட்க போறேன்.
இருக்கிற இடம் தெரிஞ்சு நான் எடுத்து கொடுக்க மாட்டேனா?
ஐயோ ஐயோ, வர வர வீட்டில் உட்காந்து உட்காந்து டிவி சீரியலை பார்த்து பொம்பளைங்களாம் நல்லா பேச கற்றுன்ட்டீங்க. என்னது, எதை எங்கே வைக்கிறதுனே தெரியல இவாளுக்கு. என்னது புதுசு மாதிரி தெரியுது? ருக்கோ, ருக்கோ,
என்னப்பா?
இது என்னம்மா இது? நம்மாத்து மோதிரமா?
அது அது வந்துப்பா.
ஒன்னதாம்மா கேட்டேன், சொல்லுமா.
என்னண்ணா மோதிரம் நன்னா இருக்கே.
ம், அதான் இது யாருதுன்னு கேட்டுன்னு இருக்கேன். கேன்னு வேற போட்டிருக்கு. நம்ம ஆத்துல கேன்ற இனிஷியலோட யாருமே இல்லையே.
யாரும் இல்லையே.
ம், ருக்கோ, இது உன் ரூம்ல இருந்தது. யாரோட மோதிரம் இது?
அது அது வந்துப்பா.
என்னடி அப்பா கேக்குறாரோனோ சொல்லு.
ம்
சொல்லுமா. இது உன் ரூம்ல இருந்தது, தங்க மோதிரம். காக்காவா கொண்டு வந்து போட்டிருக்கோம்.
இல்லப்பா, இது வந்து எப்படி நம்மாத்துக்கு
யாருதுமா இது?
Good morning sir.
வந்ததுன்னு நான்.
Good morning.
என்ன சீரியஸ் டிஸ்கஷனா?
டிஸ்கஷன் இல்லை அரவிந்த், டிஸ்கவரி. இந்த மோதிரம் ருக்குவோட ரூம்ல இருந்தது. கேன்னு இனிஷியல் போட்டிருக்கு. இதுல பியூட்டி என்னன்னா, கேன்ற லெட்டர் ஆரம்பிக்கிற மாதிரி எங்க ஆத்துல யாருக்கும் பேர் கிடையாது. ஸோ இது யாருடைய மோதிரம்னு கேட்டுருக்கேன்.
என்ன ருக்கு, இந்த விஷயத்தை நீங்கள் அப்பா கிட்ட சொல்லலையா?
என்ன அரவிந்த், என்ன சொல்ல சொல்ற?
ரொம்ப சிம்பிள் சார். என் பர்த்டே வருது, அதுக்காக ஒரு மோதிரம் வாங்கணும்னு நினச்சேன். You know I'm fond of these rings. எப்போவுமே நான் தான் வாங்குவேன். முதல் தடவையாக ருக்கு வாங்கட்டுமே நினச்சேன். அவங்க பை ஆல் மீன்ஸ் எனக்காக வாங்கி வச்சுருக்காங்க. அதை இப்போ எடுத்துன்னு போகலான் தான் வந்தேன். அதுக்குள்ளே இங்கே ஒரு பெரிய டிஸ்கஷன், டிஸ்கவரி எல்லாம் நடக்குது.
ஆமாப்பா, அவருக்காக தான் மோதிரம் செலக்ட் பண்ணி வாங்கி வச்சிருந்தேன்.
அப்ப கூட இடிக்கிறதம்மா.
என்ன சார் அடிக்குது?
சார், உங்க பேர் அரவிந்த் கிருஷ்ணா அப்படின்னா ஏ தானே வரணும், கேன்னு இருக்க.
என்ன சார் நீங்கள் சிபிஐ ஆஃபீஸரா? சார், அரவிந்த் கிருஷ்ணால கே ஃபார் கிருஷ்ணா இருக்குல்ல, கேங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான எழுத்து, அதனால தான் வாங்க சொன்னேன்.
அதிர்ஷ்டமான.
அப்படியா? சரி, இப்போ இதை உங்களுக்காக வாங்கியிருந்தா எங்கிட்ட சொல்லியிருக்கலாமே. நான் என்ன திட்டவா போறேன்? இதுக்கு எதுக்கு தயக்கம்?
அடுத்த கேள்வி கேட்டிங்களா? இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது, நீங்கள் தான் சொல்லணும்.
நான் உங்ககிட்ட சொல்லான் தான் இருந்தேன். ஆனா நீங்க எங்க என்ன சொல்ல விட்டேன்? நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து பேசிட்டே இருந்தேன், எனக்கு பேசவே இடம் தரல.
<laughs> அது கரெக்ட், நீங்கள் பண்ணுவீங்க அப்பப்போ.
அதான்.
ஓகே கிருஷ்ணா, அதிர்ஷ்ட மோதிரம் உன் கைக்கு வந்தாச்சு.
Thanks.
எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா காலையிலேருந்து நான் தேடிட்டு இருக்கிற என் பர்ஸு கிடைக்கும்.
அதிர்ஷ்டம் இருந்தா இல்லை சார், ஞாபகம் இருந்தா. எங்கே வச்சிங்கன்னு யோசிச்சு பாருங்க.
அப்பா, உங்க பர்ஸ டிவி மேல பார்த்த ஞாபகம்.
Is it?
பார்த்தீங்களா?
உங்க அப்பாக்கு வயசாயிடுத்தோ இல்லையோ, அதான் ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிடுத்து.
K for Kannan தானே?
ம், thanks Aravind sir.
நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
என்ன விஷயம்?
சஸ்பென்ஸ், வெளியே வாங்க.
எனக்கு எதுக்கு thanks சொன்னீங்க அரவிந்த் சார்?
நான் எங்கண்ண ராம்கி இருக்கார்ல, அவர் இப்போ என்னை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, தண்ணிலாம் அடிக்கிறதில்ல, மாறிட்டார்.
என்னாச்சு?
வேலை தான் பயங்கர பிஸி. கண்ணா அவர் அவ்வளோ வேலை வாங்குறாரு.
அதுக்கு நீங்க ஆக்சுவலி கண்ணனுக்கு தான் thanks சொல்லணும்.
இல்லை, உங்களால் தானே எனக்கு கண்ணனை தெரியும், அதனால் உங்களுக்கு தான்.
கண்ணன் இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லை அரவிந்த் சார். என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாரு, பழக மாட்டேங்கிறாரு. என்ன நேர்ல பார்த்தா கூட ஒதுங்கி ஒதுங்கி போயிடுறாரு. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
என்னங்க நீங்கள், எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும். அதெல்லாம் மைண்ட் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும். இந்தாங்க பிடிங்க, நான் கிளம்புறேன்.
இல்ல, இப்போதைக்கு இது உங்ககிட்டயே இருக்கட்டும்.
இது அவருக்கு கண்ணனுக்காக தானே வாங்கினீங்க, அவர்கிட்ட கொடுக்க வேணாமா?
கொடுக்கணும், ஆனா இதை நான் கொடுத்தா அவர் வாங்கிப்பாரான்னு கூட எனக்கு தெரியல.
ஓகே, இதை உங்கள் மனசுக்கு பிடிச்சவர்கிட்ட கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன்.
ருக்கு.
ஆ, நான் வரேன் அரவிந்த் சார்.